Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியான ஜாங்கிரி பேக்கரி ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பர்ஃபெக்டாக வீட்டிலே நம்ம வந்து ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நம்ம பயன்படுத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ரொம்பவே பார்க்கவும் நல்லாயிருக்கும், அதே சமயம் உள்ள ஜூஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக வந்து பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி பண்ண போகிறோம். சரி வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து அரை கப் அளவுக்கு நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 2லேருந்து 3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நல்லா கழுவிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ இது நல்லா வந்து ஊறணும். இப்போ நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா ஊறினா போதும். இப்போ இதை மிக்சியில் போட்டுருங்க. போட்டுட்டு ரொம்ப அதிகமாக நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிடக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு பேஸ்ட்டாக தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். ஸோ அதுக்கு கணக்கு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். மொத்தமாக எனக்கு 1/4 கப்பு தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. பார்த்திங்க அப்படின்னா பேஸ்ட்டு மாதிரி இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். நம்மளுக்கு விழுகும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா மடிப்பு மடிப்பாக விழணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். மாவு அரைக்கும் போது நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இது கூடவே ரொம்ப முக்கியமான பொருள்னால் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நம்ம வந்து பேக்கரி ஸ்டைலில் பண்ணுறோம் அப்படின்னா லைட்டான ஒரு ஆரஞ்சு கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும். ரெட் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெட் கலர் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு ஜாங்கிரி எல்லாமே சுட்டு வரும்போது நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். இந்த ஒரு டிப்பை நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போது இதை ரெடி பண்ணி மாற்றி வச்சுட்டு ஒரு கடாயில் சரியாக ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப்பு உளுந்துக்கு ஒரு கப்பு சுகர் அப்படிங்கிறது ரொம்பவே பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். இப்போ போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் வந்து ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் இது. எடிபிள் ஃபுட் கலர் நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ரொம்ப கொதிக்கக்கூடாது, அதாவது பாகுபதமெல்லாம் வரக்கூடாது. கையில் வந்து நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை மாற்றி வச்சுருங்க. இப்போ வந்து நான் 2 மெத்தடில் ஜாங்கிரி எப்படி பண்ணலான்னு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மெத்தட் அப்படின்னா நம்ம கடைகளில் எந்த மாதிரி பண்ணுவாங்களோ அதே ஒரு மெத்தட் தான். அது என்ன அப்படின்னா காட்டன் டவல் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன ஹோல், அதாவது சின்ன சைஸுக்கு ஒரு ஹோல் மட்டும் போட்டுட்டு அதில் வந்து மாவு நம்ம உள்ளே எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு டைட்டாக வந்து நான் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி எடுத்துகிட்டு டேரெக்டாக எண்ணெயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். அந்த ஓட்டை வழியாக பாருங்கள், நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஜாங்கிரி வந்து வர மாதிரி இருக்கணும். இப்போ எண்ணெயோட சூடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதமான சூடில் தான் இருக்கணும். கடாய் வந்து ஃப்ளாட்டான கடாயை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 2 ரவுண்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி சுற்றி எடுங்க. ரொம்ப ஈஸியாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டன் துணியில் பண்ணுறோம் அப்படிங்கிறனால ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை விட ஒரு சுலபமான மெத்தட் அப்படின்னா நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர் இருக்கும்ல, அதில் போட்டு பண்ணலாம். அது நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தடில் நான் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து கடைகளில் இந்த மெத்தடில் தான் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வாட்டி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி பிழியறதுக்கு ரொம்ப சுலபமாக வரும். 1-2 பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வர மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் பழக பழக வந்துடும். இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சு விடுங்க. எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி போடுங்க. இந்த ஜாங்கிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹார்ட் ஆகணும். அதோட சாஃப்ட்னஸ் எல்லாம் போயிட்டு நல்லா ஹார்ட் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வெளியே எடுத்துக்கணும். அது வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இது வந்து நல்லா கிறிஸ்பினஸ் ஆகணும். அதுக்காக கறியை விட்டுறக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு பக்குவம். நான் சொன்ன மாதிரி கடாயும் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஜாங்கிரி வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இப்போது நம்ம இதை அப்படியே டைரெக்டாக எடுத்து அந்த சூட்டோடே நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருந்தோம்ல அந்த சுகர் சிரப், அதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஊறிட்டு இருக்க டைமில் இன்னொரு மெத்தட் அப்படின்னா இந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. அதாவது பைப்பிங் பேக்கோ இல்லை பால் கவரோ எது வேணால் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சைடில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி 2 ரவுண்டு போட்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பிழிய பிழிய ரொம்ப ஈஸியாயிரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி 2 ரவுண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஃப்ளவர் மாதிரி இந்த சுற்றி சுற்றி இந்த மாதிரி எடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி சூடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம பிழிஞ்சு விடணும். ரொம்ப அதிகமான சூடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிழியும் போதே இது வந்து பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு கணக்கு பண்ணி நீங்கள் மெதுவாக தான் இது வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். ஜாங்கிரி பொறுத்தவரை ரொம்பவே சூடு கம்மியான முறையில் வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். ஒரே சமயம் இந்த மாதிரி ஃப்ளாட்டான பாத்திரம் எடுத்தோம் அப்படின்னா, கடாய் எடுத்தோம்னா ஒரே சமயத்தில் நம்ம வந்து ஒரு 5லேருந்து 6 போல் ஜாங்கிரி வந்து சுட்டு எடுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மினி ஜாங்கிரி மாதிரி தான் நான் வந்து போட்டு எடுக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய சைஸு கூட இந்த மாதிரி போட்டு எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா ஹார்ட் ஆகணும், நல்லா கிறிஸ்பினஸ் ஆகணும். சாஃப்ட்னஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த பாகில் ஊறும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வராது. நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு டேஸ்ட் கிடைக்காது. ஸோ நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பினஸ் ஆகணும். அதுக்கப்புறமா பாகில் எடுத்து போட்டுடலாம். இப்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. கலர் வந்து நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக அதிகமாக கூட போட்டு கலர் சேர்த்து கூட பண்ணலாம். இப்போது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம்ல அந்த பாகில் ஊற வச்சு அந்த ஜாங்கிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து நம்ம போட்டுடலாம். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம போட்ட அந்த ஜாங்கிரி எல்லாமே பாகில் ஊறி சூப்பராக வந்திருக்கு. இப்போ அவ்வளோதான், இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி, பொங்கல், அப்புறமா எல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்குமே நீங்கள் நம்ம கண்டிப்பாக இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த முறைப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.